வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் எல்லாரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. வரவேற்கும் ஆங்கில புத்தாண்டுக்கு அனைவருக்கும் மனமகிழ்வான வாழ்த்துக்கள். இப்போது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 2024ஆம் ஆண்டுக்கான ஆடு மாடு கோழி மீன் வளர்ப்பவர்களுக்கு வட்டியில்லா கடன் வழங்க உள்ளது தமிழ்நாடு அரசு. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுத்துடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம தமிழக அரசு வந்து அதாவது கடந்த மாதம், அதாவது 2023 2024க்கான பட்ஜெட் அறிவிச்சது. அது எப்போனா தமிழக சட்டசபையில் கடந்த மார்ச் மாதம் 20ஆம் தேதி வந்து வேளாண் பட்ஜெட், அதாவது பட்ஜெட் அறிவித்தது. அதுக்கு அடுத்த நாள் வந்து வேளாண் பட்ஜெட், வேளாண் நிதிநிலை அறிக்கை அறிவித்தது. அந்த வேளாண் பட்ஜெட்டில் வந்து 61வது அறிவிப்பாக வந்து 2024ஆம் நிதியாண்டில் வந்து ஆடு மாடு கோழி மீன் ஆகியவற்றை வளர்ப்ப விவசாயிகளுக்கு வட்டி இல்லாமல் கூட்டுறவு சங்கங்கள் மூலியமாக ரூபாய் 1500 கோடி ரூபாய் கடன் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இப்போது அந்த அறிவிப்பு தான், அதாவது அதில் வந்த இரண்டாவது அறிவிப்பினை செயல்படுத்தும் விதமாக தற்போது கூட்டுறவு அமைச்சர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு இப்போதைக்கு. அதாவது என்னென்னா, 2023 to 2024ஆம் ஆண்டு கால்நடை வளர்ப்பு, அதாவது கால்நடை வளர்ப்பில் ஆடு மாடு கோழி மீன் மற்றும் அவை சார்ந்த தொழிலில் ஈடுபடும் விவசாயிகளுக்கு வட்டி இல்லாமல் 1500 கோடி ரூபாய் கடன் வழங்க இந்த ஆண்டு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்ற அறிவிப்பினை வெளியிட்டிருக்காங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா வட்டி இல்லாமல் கிடைக்கும். தமிழ்நாட்டில் உள்ள கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் கூட்டுறவு வங்கிகள் பொதுமக்களுக்கு பல்வேறு வகையான கடனை வழங்கிக்கிட்டு கொடுக்குறாங்க. அதன்படி வேளாண் கடன் அட்டை திட்டத்தின் கீழ் கால்நடை வளர்ப்பு, அதாவது கால்நடை வளர்ப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஆடு மாடு கோழி மீன் வளர்ப்பு ஆகியவற்றை சார்ந்த தொழில்களில் ஈடுபடும் விவசாயிகளுக்கு வட்டி இல்லாமல் கூட்டுறவு சங்கங்களின் மூலமாக 1500 கோடி ரூபாய் கடன் வழங்கப்படும் என்று அதாவது அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அது 1500 கோடி ரூபாய் தமிழ்நாடு முழுக்க உள்ள அனைத்து விவசாயிகளும் அதில் கூட்டுறவு சங்கங்களில் சென்று வட்டி இல்லாமல் கடன் வாங்கி கொள்ளலாம். எப்படி என்றால், ஒவ்வொரு பயனாளிகளுக்கும் எவ்வளவு அதிகபட்ச கடன் தொகை எவ்வளவு வழங்கப்படும், ஒவ்வொரு பயனாளிகளுக்கான தகுதிகள் என்ன என்பதை பற்றியும் இன்னும் அறிவிப்பு வெளியாகவில்லை. இருந்தபோதிலும் 1500 கோடி ரூபாய் ஆடு மாடு கோழி மீன் வளர்ப்பவர்களுக்காக 1500 கோடி ரூபாய் தமிழகம் முழுவதும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
அதாவது தனித்தனியாக ஒவ்வொரு பயனாளிகளுக்கும் எவ்வளவு அதிகபட்ச கடன் தொகை வழங்கப்படும், பயனாளிகளை எப்படி தேர்ந்தெடுப்பார்கள் என்பதற்கான அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. கூடிய விரைவில் அந்த அறிவிப்பும் வெளியாகும். அந்த அறிவிப்பு வெளியானவுடன் அதை பற்றி விரிவாக நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். உடனடியாக இந்த திட்டத்தின் முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா உடனடியாக உங்களுக்கு அருகில் இருக்கிற கூட்டுறவு சங்கங்களை போயிட்டு அங்கே இருக்கிற அதிகாரிங்களோட ஆலோசனை செய்யுங்க. இது மாதிரி தனிநபருக்கு எவ்வளோ வங்கி கடன் கொடுப்பீங்க அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க. அவங்க தெளிவான ஒரு பதில் கொடுப்பாங்க. அப்படி அவங்களும் உங்களுக்கு பதில் சொல்ல மறுத்தாங்க, இல்லை எங்களுக்கும் இன்னும் ஜீவோ வரல அப்படின்னு சொன்னாங்கன்னா அருகில் இருக்கிற கால்நடை மருத்துவர்களை அணுகி இது மாதிரி ஆடு மாடு கோழி மீன் வளர்க்குறதுக்கு கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக வட்டியில்லா கடன் தரேன்னு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அது தனிநபருக்காக ஒரு சிங்கிள் பர்சனுக்கு எவ்வளோ அதிகபட்சமாக கடன் தருவாங்க அப்படின்னு உங்கள் கால்நடை மருத்துவர்கிட்ட கேட்டு விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. இல்லை அவங்களுக்கும் எங்களுக்கும் இன்னும் ஜீவோ வரல அப்படின்னு சொன்னாங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதை பற்றின முழு வீடியோவும் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் பதிவிடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ரமேஷ். இந்த ரவுண்ட் பட்டனில் தெரிகிற நம்ம சேனலோட லோகோவை கிளிக் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் ஆகிடும். அப்படியே பக்கத்தில் ரிலேட்டட் வீடியோன்னு ஒரு ஸ்கொயர் பாக்ஸ் இருக்குல்ல, அந்த ஸ்கொயர் பாக்ஸுக்கு ரிலேட்டட் வீடியோ அழுத்துங்க. அதுவும் நம்மளோட வீடியோ தான். அந்த வீடியோவும் பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.